கரூர் வழக்கில் நாளை டெல்லி நடுவண் புலனாய்வுத்துறை அலுவலகத்தில் முன்னிலையாகிறார் விஜய். பாதுகாப்பு கேட்டு காவல்துறையில் தவெக மனு. ஊராட்சி செயலாளர்களுக்கு தகுதிக்கேற்ற உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டுமென தமிழக அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். சென்னையில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க இன்று சிறப்பு முகாம். நான்காயிரத்து எழுபத்தி ஒன்பது வாக்குச்சாவடிகளில் ஏற்பாடு. இலங்கையில் கரையை கடந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தமிழக கடலோரப் பகுதிகளை நெருங்குவதால் கனமழை பெய்ய வாய்ப்பு. தமிழகத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் அதிக அளவாக ஒன்பது சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக தகவல். பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் போராட்டம் நடத்திய பகுதி நேர ஆசிரியர்கள் நானூற்று எழுபத்தி மூன்று பேர் மீது வழக்கு. பொங்கல் திருநாளையொட்டி தமிழகத்தில் தனியார் சொகுசு பேருந்துகள் கட்டணம் மூன்று மடங்கு உயர்ந்ததால் பயணிகள் அதிர்ச்சி. கடற்கரைகளில் குப்பை கொட்டினால் ஐந்தாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்படும் என சென்னை மாநகராட்சி நிர்வாகம் எச்சரிக்கை. பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் சிக்கியதால் காங்கிரசிலிருந்து நீக்கப்பட்ட கேரள சட்டப்பேரவை உறுப்பினர் ராகுல் மாங்கூட்டத்தில் கைது. ஈரானில் அரசுக்கு எதிரான போராட்டங்களுக்கு அமெரிக்கா ஆதரவு. ஈரான் விடுதலைக்கு உதவ தயார் என ட்ரம்ப் அறிவிப்பு.